Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு மாதம் பிறக்கின்ற போதும் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நம் ஒவ்வொருவரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. புதிய ஆண்டு பிறக்கின்ற போது இந்த ஆண்டு எப்படி இருக்கும், கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்ற போது இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக நமக்கு பலன்கள் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நம் ஒவ்வொருவரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரீதியில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் நமக்கு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்களிடம் இருந்து கொண்டிருக்கும். பொதுவா இந்த கிரகங்கள் இங்கே சஞ்சரிக்கின்ற போது இந்த விதமான பலன்கள் நடைபெறும் என்பதை தெரிந்து கொள்கின்ற போது நாம் கொஞ்சம் ஒவ்வொரு காரியத்திலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கலாம் அல்லது வேகமாக இருக்கலாம், திட்டமிட்டு செயல்படலாம். அந்த ரீதியில் பிறக்கப் போகின்ற அக்டோபர் மாதம் மேஷ ராசியினருக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். பொதுவாக இந்த மாதத்தின் தொடக்கம் என்பது உங்களுக்கு யோகமாக இருக்க போகிறது. சூரிய பகவான் உங்கள் ராசியில் தான் உச்சமடைகிறார். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒன்றையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய சக்தி இருக்கும், திறமை இருக்கும், எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னின்று செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். சில நேரங்களில் பதுங்கவும் செய்வீர்கள், சில நேரங்களில் பாயவும் செய்வீர்கள். எல்லா விதமான சக்திகளையும் ஒருங்கே படைத்தவர்கள் மேஷ ராசியில் பிறந்தவர்கள். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரை சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார் என்ற காரணத்தினால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியாகும். வழக்கு விவகாரங்கள், குறிப்பாக சொல்ல போன வழக்கு விவகாரம், உடல்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உடல்நிலையிலிருந்த சங்கடங்கள் விலகும், வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய திறமை வெளிப்படும். அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம், எதிர்பார்த்த உயர்வு என்பதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து சேரும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்திடக்கூடிய நிலையும் இருக்கிறது. அதன் பிறகு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார் சூரிய பகவான் பதினெட்டாம் தேதி முதல் ஏழாம் இடத்தில். அதனால் கொஞ்சம் செயல்களில் கொஞ்சம் நிதானம் வேணும். இருந்தாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களால் எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்ள முடியும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். முயற்சி ஸ்தானம் அது. அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை எந்த ஒரு தடையும் இல்லாமல் உங்களுடைய வேலைகள் நடைபெறுவதற்கு செவ்வாய் பகவானின் சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியும். ஒரு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வருமானம் கிடைக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். இந்த நிலைப்பாடு இந்த இருபத்தி மூன்றாம் தேதி வரை செவ்வாய் பகவானால் இருக்கிறது. பதினேழாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதற்கு மேல பார்த்தீங்கன்னா இப்போது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு பகவானின் சஞ்சாரம், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு யோகத்தை வழங்குவார். அதன் பிறகு வக்ரகதிக்கு செல்வதால் இப்பொழுது இருக்கின்ற நன்மையான பலன்கள் அதன் பிறகு கொஞ்சம் தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். ஜென்ம குருவிற்குரிய பலன்கள் அந்த காலகட்டத்தில் இதன் பிறகு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த பலன்கள் கூட உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். என்ன காரணம்னா, ஜென்ம குருவாக இருக்கின்ற போது ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பலன்கள் கொடுத்தாக வேண்டும். அதன் காரணமாக புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கொடுத்து வைத்த பணம் எல்லாம் திரும்பி வரக்கூடிய நிலை இருக்கும். புதிய இடம் வாங்க முடியும், புதிய வீடு வாங்க முடியும். இந்த நிலைப்பாடும் இந்த மாதத்தில் இருக்கிறது. கேது பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. செவ்வாய் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறது. புதன் பகவான் ஐந்தாம் தேதி வரை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். ஐந்து முதல் வாரத்தில் புதிய இடம் வாங்கலாம், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து பத்துக்கு பிறகு அதே புத பகவானால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு, எதிர்பாலினரால் பிரச்சனைகளை சந்தித்திடக்கூடிய அளவிற்கு இருக்கின்ற காரணத்தினால் அதன் பிறகு பதினாலு பத்துக்கு பிறகு சுக்கிர பகவானின் சா நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நினைத்த வேலைகளை உங்களால் நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். கலைஞர்களுக்கு யோகமாக இருக்கும், ஆசிரியர்களுக்கு யோகமாக இருக்கும், மாணவர்களுக்கு யோகமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் மாதத்தின் முற்பகுதியிலேயே நடந்தேறிவிடும். தொழில் செய்து வருபவர்களுக்கு ஆதாயமான பலன்கள் ஏற்படும். உழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நாட்டில் உழைப்பாளர்கள் தான் மிக அதிகமாக இருக்கின்றனர். அந்த உழைப்பாளர்களுக்கு இந்த மாதம் யோகமாக இருக்கும். எடுக்கின்ற வேலைகள் எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி மாலை நாலு முப்பத்தி ஆறு முதல் எட்டாம் தேதி இரவு ஒன்னு முப்பத்தி நாலு வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது, அதிர்ஷ்ட எண் என்று பார்க்கின்ற போது ஒன்பதாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சிவப்பு நிறம் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். முருகனை வணங்கி வழிபடுவதும் குலதெய்வத்தை வணங்கி வழிபடுவதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.
ரிஷப ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கின்ற போதும் கிரகங்கள் எப்படி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கின்ற போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான வழிகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொதுவாகவே திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்கள் நீங்களாக இருந்தாலும் சில நேரில் குழப்பங்கள் உங்களை வந்து சேரும். அது காரணம் என்னன்னா, சந்திர பகவான் உங்களுடைய ராசி தான் உச்சம் அடைகிறார். எப்பொழுதுமே ஒரே மாதிரியான நிலைப்பாடு என்பது உங்களிடம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. குழப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். அதனால் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். செய்து வருகின்ற வேலைகளில் கூட பார்த்தீங்கன்னா செய்யலாமா வேண்டாமா, இதை தொடரலாமா என்பது போன்ற கேள்விக்குறிகள் அடிக்கடி உங்களுக்கு எழுந்து கொண்டிருக்கும். அந்த அளவிற்கு குழப்ப நிலையும் ஒரு சிலருக்கு இருந்திடும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு. சரி, இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் உங்களுக்கு தொடர்ந்து சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறது. அந்த கிரகம் யோகக்காரகன் போகக்காரகனான ராகு பகவான். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் எந்த நெருக்கடிகள் உங்களை அண்டி வந்தாலும் சரி, அந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெரிய தொழில் செய்து வருகின்றவர்களாக இருந்தால் தொழிலாளருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளாக இருந்தால் தொண்டர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகிடக்கூடிய நிலையினை ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் சஞ்சாரம் மாதத்தின் தொடக்கத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் பதினெட்டாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது இதுவரையில் இருந்த மனக்குழப்பங்கள், இதுவரையில் இருந்த தடைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள், மறைமுகமாக செயல்பட்டவர்கள் உங்களை வந்து சரணடையக்கூடிய நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உயர்வு என்பது கிடைக்கும். சுய வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு, தொழில் செய்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அரசாங்க ரீதியாக கிடைத்திட வேண்டிய சலுகைகள் கிடைக்கும். வழக்குகள் இருந்தால் வழக்குகள் சாதகமாகும் மாதத்தின் பிற்பகுதியில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமை இந்த மாதத்தில் உங்களுக்கு. ஜென்மகுரு ஜென்மகுரு சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த ஜென்மகுரு பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி முதல் வக்ரகதிக்கு ஆளாகிறார். அந்த வக்ரகதிக்கு ஆளாகின்ற போது இப்பொழுது இருக்கின்ற அலைச்சல், நெருக்கடி, போராட்டம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
இருந்தாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பிள்ளைகள் நலனில் கூடுதலாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உறவுகள் விஷயத்தில் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நிலை என்பது உங்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இந்த நேரத்தில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இப்பொழுது குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு விரையாதிபதியும் அவர்தான், சப்தமாதிபதியும் அவர்தான். அந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமை இருக்கும், கோபம் இருக்கும், குடும்பத்தில் நெருக்கடிகள் கூட இப்பொழுது இருக்கும். இந்த நெருக்கடிகள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு சரியாகிவிடும். அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவான் சாதகமாக சஞ்சரிக்க போகிறார். மாதத்தின் கடைசி வாரத்தில் செவ்வாய் பகவான் தொடர்ந்து உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிட இருக்கிறார். புத பகவான் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார். அதுவரையில் சின்ன சின்ன குழப்பங்கள், மனதில் சங்கடங்கள் என்பது இருக்கவே செய்யும். ஐந்தாம் தேதிக்கு பிறகு புத பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். எதிர்பார்த்த வேலை, புதிய வேலைக்காக முயற்சி செய்திருந்தால் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழிலாளர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலை இருக்கும். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமாக இருக்கிறது. பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே கொஞ்சம் கையில பணம் வருகின்ற போது ஏதாவது சின்ன சிக்கல்கள் வரும். அப்போ மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார் சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிநாதன். பொதுவாக யாராக இருந்தாலும் எந்த கிரகமாக இருந்தாலும் அவர்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்களோ எந்த இடத்தினுடைய அந்த இடத்தினுடைய பலன்களை அவர்கள் வழங்கியாக வேண்டும். அப்படி ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பாலினரால் சில ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் வழியில் உங்கள் மனம் செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். அதன் காரணமாக செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம் போன்றவற்றில் தடுமாற்றங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாத பலன்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நேர்மையாக, கௌரவமாக, எச்சரிக்கையாக செயல்படுகின்ற போது எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகிச் செல்லும். குடும்பத்தை கவனிக்க வேண்டும், பிள்ளைகளை கவனிக்க வேண்டும், உறவுகளை கவனிக்க வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்தின் மீது நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். எந்த ஒன்றுமே நிரந்தரம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளாமல் நாளை எந்த ஒன்றும் மாற்றம் பெறலாம், அந்த நிலைக்கு நீங்க மனசுக்குள்ள கொண்டு வரணும். அப்ப சேவிங்ஸ் என்பது ரொம்ப அவசியம்.
சேவிங்ஸ்ல மட்டும்தான் உங்களை உங்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியும், குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். கவனமாக செயல்படுங்கள். இந்த மாதத்தில் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி இரவு ஒன்று முப்பத்தி ஐந்து முதல் பதினொன்றாம் தேதி காலை எட்டு நாலு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இந்த இரண்டே கால் நாட்கள் மட்டும் கவனமாக செயல்படுங்கள். இந்த மாதத்தில் ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். வெண்மை நிற ஆடைகள் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கவர்ச்சி அம்சத்தை ஏற்படுத்தும், ஈர்ப்பு சக்தியை உண்டாக்கும், தனி செல்வாக்கினை ஏற்படுத்தும். லட்சுமி நரசிம்மரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும் சரி, அந்த சங்கடங்கள் உங்களை விட்டு விலகி சென்று விடும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். மிதுன ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக ஒவ்வொரு மனிதரிடமும் ஒரு தனிப்பட்ட குணம் என்பது இருக்கும், ஒரு நம்பிக்கை என்பது இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பயும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்ற ஒரு தைரியத்தோடு இருப்பாங்க. இந்த கேட்டகரியில நீங்க எப்படின்னா, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், எது நம்மளை மீறி நடந்துட போகுது என்று தைரியமாக செயல்படக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். ஏன்னா வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளையும் ஒவ்வொன்றாக கடந்து வந்து வாழ்க்கையை தெரிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவங்க. பெரிய ஆதரவுலாம் இருக்காது, பெற்றவருடைய ஆதரவு என்பது இருக்காது, உறவினருடைய ஆதரவு என்பது இருக்காது. எல்லாம் உங்களால் என்ற நிலைப்பாடுதான் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் உச்சத்தை தொடுகின்றவர்களாகவும் மிதுன ராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதற்கு காரணம் ராசிநாதன் புத பகவான். எல்லா விதமான தன்மைகளும் மென்மையும் உங்களிடம் இருக்கும். நினைத்ததை சாதித்துக் கொள்ளக்கூடிய சக்தி இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். இந்த புலம்பல் தனம் என்பது இல்லாமல், ஒரு போராட்டமும் இல்லாமல் நடுநிலையாக எப்பொழுதும் செயல்பட்டு அதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்கள். யாராக இருந்தாலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைக்கு ஏற்ப வாழ்க்கை மாற்றம் பெறும் என்பது நமக்கு தெரியும். சரி, இந்த மாதம் பார்க்கின்ற போது ராஜகிரகமான சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்திடக்கூடியதுதான். இருந்தாலும் ஒரு நன்மை என்று ஒன்று இருக்கிறது. பதினைந்தாம் தேதி வரை அந்த நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற சூரியனுக்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கிறது. நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேதுவிற்கு பதினைந்தாம் தேதி வரை குரு பகவானின் பார்வை கிடைக்கிறது. இப்போ குரு பார்வை ஒரு கிரகத்துக்கு கிடைச்சினாவே அந்த கிரகத்தினுடைய எதிர்மறை பலன்கள் எல்லாம் மாற்றம் பெற்றுவிடும்.
பாப கிரகங்களாக இருந்தாலும் சரி, குரு பகவானின் பார்வை அந்த கிரகத்திற்கு கிடைக்கின்ற போது அந்த கிரகத்தினால் அந்த பாவ செயல்களை செய்ய முடியாமல் போகும். அப்போ நான்காம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை பதினைந்தாம் தேதி வரை இருக்கிறது. அந்த பதினைந்தாம் தேதி வரை சூரிய பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், கேது பகவானும் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அந்த சுகஸ்தானம் என்பது இப்பொழுது உங்களுக்கு யோகமான ஸ்தானமாக இருக்க போகிறதே ஒழிய எதிர்மறையான பலன்களை உண்டாக்கிடக்கூடிய இடமாக இருக்க போவதில்லை என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிர்பார்த்த சந்தோஷம், தாய் வழி உறவினர்களால் நன்மை, அரசாங்க ரீதியாக எடுக்கின்ற முயற்சிகள் நன்மை என்ற நிலையெல்லாம் பதினைந்தாம் தேதி வரை உங்களுக்கு இருக்கிறது. குரு பகவானை பற்றி சொல்கின்ற போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் என்ற நிலை இருந்தாலும் அவருடைய பார்வைகள் பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களும் நான்காம் இடத்திற்கும் ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் கிடைத்து வந்த காரணத்தினால் உங்களுடைய செயல்களில் ஒரு வேகம் இருந்திருக்கும், வருமானம் இருந்திருக்கும், செல்வாக்கு அதிகரித்திருக்கும், நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்கின்ற சக்தி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாசம் அக்டோபர் மாசம் பதினைந்தாம் தேதி பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்த குரு பகவான், சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் வக்ரகதி அடைவார். ஒரு விதிவிலக்கு மட்டும் இங்க இருக்கு. என்னன்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகின்ற போது அவர் முன்பு சஞ்சரித்த ராசியின் பலனை வழங்குவார் என்பது பொதுவான விதி. அப்படி பார்க்கின்ற போது பதினொன்றாம் இடத்தின் பலனை இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு வழங்கியாக வேண்டும் என்ற காரணத்தினால் வருமானம் என்பது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமும் இருக்கும், நெருக்கடிகள் நீங்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நேரத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் ஜென்ம ராசிக்குள் இப்போது செவ்வாய் பகவான் ஒரு படபடப்பு, வேகம், சுறுசுறுப்பு ஓடிக்கிட்டே இருக்க சொல்லும். இருபத்தி மூணாம் தேதி வரை, அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஜென்ம ராசிக்குள் இருந்து கொண்டு உங்களை இயக்கிக் கொண்டிருப்பார், உங்களை வேகப்படுத்திக் கொண்டிருப்பார். அவசர அவசரமாக சில வேலைகளை செய்வீங்க. அந்த ஒரு போராட்டத்தனம் கூட இருக்கும் உங்ககிட்ட. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு செல்கிறார். கொஞ்சம் குடும்பத்தை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா பணத்தை நோக்கியே ஓடிட்டு இருப்பீங்க. அப்ப குடும்பத்தையும் கவனிக்கணும். புத பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி வரை உங்களுக்கு யோகமாக இருப்பார். அதன் பிறகு இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு யோகமாக இருப்பார். இந்த மாதத்தில் முன்னால் ஒரு ஐந்து நாட்களும் பின்னால் ஒரு ஐந்து நாட்களும் புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். வங்கியில் பணம் கேட்டிருந்தால் அந்த பணம் வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கலைஞர்களுக்கு மாணவருடைய படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். எல்லா விதமான நிலைப்பாடும் மாதத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் உங்களுக்கு ஏற்படும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி வரை உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும்.
வாழ்க்கை துணையுடைய உதவி கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கிடக்கூடிய நிலை இருக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் என்பது உங்களுக்கு பெரும்பாலும் யோகமான மாதமாகவே இருக்க போகிறது. இந்த மாதத்தில் பதினொன்றாம் தேதி காலை எட்டு ஐந்து முதல் பதிமூன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு இருபத்தி இரண்டு வரை சந்திராசிரமம் இருப்பதால் இந்த நேரத்தை கணக்கிட்டு மிகவும் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்தில் ஐந்தாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கு யோகமாக இருக்கும். பச்சை நிற ஆடைகள், பச்சை நிறத்தோடு நீங்கள் இருப்பது என்பது உங்களுக்கு பெருமையும் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் உண்டாக்கும், வருமானத்தை கொடுக்கும். பெருமாளை வணங்கி வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.